வணக்கம், welcome to Tamilamma channel. இன்றைக்கி நம்ம rasam sadham எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் தனியா, ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. 7-8 பல் பூண்டு போட்டுக்கோங்க. இதையும் நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. பூண்டு தோலோடு போட்டுக்கலாம். இப்போ இது ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு 2 தக்காளி கட் பண்ணி போட்டு இது நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு, கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது நல்லா கிளறி விடுங்க. அரிசி 3/4 கப்பு, 1/4 கப்பு துவரம்பருப்பு நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதே அதோடு சேர்த்திக்கோங்க. நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். புளி தண்ணியோடு சேர்த்து 4.5 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. 4.5 டம்ளர் சரியாக இருக்கும். இதை இப்போ நல்லா கலக்கி விட்டு மூடி வச்சுருங்க. 3 விசில் வந்தவுடனே எடுத்துடலாம். இப்போ கரண்டியில் நல்லா வச்சு மசிச்சு விடுங்க. இப்போ நல்லா கொல கொலன்னு வந்துடும். அவ்வளோதாங்க, rasam sadham ரெடி ஆகிடுச்சி. இதுக்கு ஒரு வாழைக்காய் வறுவல் வச்சு கொஞ்சம் மேலே நெய் விட்டு இதை சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இந்த rasam சாதத்தை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.